அங்கன்வாடிக்கான டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் interview வந்து முடிச்சுட்டு எல்லாருமே ரிசல்ட்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் வந்து நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லேயே வந்து போஸ்ட் பண்ணியிருந்தீங்க, ரிசல்ட் எப்போ வரும், ரிசல்ட் எப்போ வரும்ன்ட்டு. நிறைய பேருக்கு வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்டும் ஆயிடுச்சு. நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிட்டு இன்டர்வியூவும் அட்டன் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. இப்போ இந்த ரிசல்ட் வந்து எதை வச்சு பேஸ் பண்ணியிருக்காங்க, யாரெல்லாம் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, யாருக்கெல்லாம் முன்னுரிமை கொடுத்துருக்காங்க, ஒருவேளை இதில் வந்து Cut off Marks இருக்கா, அதை வச்சு எடுத்திருக்காங்களா, இன்டர்வியூ மார்க்ஸ் இருக்கா அப்படின்ற எல்லா டவுட்ஸையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து கிளியர் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த ஏரியாக்கெலாம் ரிசல்ட் வந்திருக்கு, எந்தெந்த ஏரியாவுக்கு ரிசல்ட் இனிமேல் வரப்போகுது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸுமே நம்ம வீடியோவில் போய் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணலைன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். அங்கன்வாடி ஒர்க் பொறுத்தது வர மூணு கேட்டகரியாக வந்து பிரிச்சிருந்தாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பெண்கள் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஏன்னா இது பெண்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க. வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃப்ஸு, இல்லை படிச்சுட்டு இருக்கவங்க, டிகிரி முடித்தவங்க எல்லாருமே அப்ளை பண்ணியிருக்கீங்க. ஏன்னா இதில் வந்து குவாலிட்டி வந்து லைக் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டென்த்து இருந்தாலே போதும். ஸோ அதனால நிறைய பேர் வந்து அப்ளைவும் பண்ணியிருந்தீங்க. இன்டர்வியூவும் நிறைய பேருக்கு ஈஸியாக இருந்துச்சு, நிறைய பேருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அந்த மாதிரி இந்த ஒரு மாதம் நடந்ததை வச்சு நம்ம வந்து பார்த்தோம். ஸோ இப்போ வந்து ரிசல்ட் வந்து எப்படி வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஆல்ரெடி செலக்டடாக இல்லையா அப்படின்ற ரிசல்ட்டை எப்போவோ வந்து இன்டர்வியூவர் வந்து இன்டர்வியூ முடிச்சிருப்பாங்க இல்லையா, ஸோ அப்போவே வந்து போட்டுருவாங்க. இது வந்து மற்ற எக்ஸாம்ஸ் மாதிரி கிடையாது, எல்லாத்தையும் சேர்த்து வச்சு கடைசி நாள் வந்து போட்டு பப்ளிஷ் பண்ணுறதுக்கு. ஏற்கனவே நீங்கள் செலக்டா இல்லையா அப்படின்றது இப்போவே வந்து தெரிஞ்சிருக்கும். இதுக்கான ரிசல்ட் வந்து எங்கே வந்து வெளியிடுவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் லிங்க் இருக்கும் இல்லையா, ஸோ உங்களுக்கு எல்லாம் தெரியும் I C D S dot gov dot T N dot இன்ல official வெப்சைட்டில் ரிசல்ட் வந்து வெளியிடுவாங்க. இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்க ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கன்வாடிக்கு தான். இது வந்து யூபிக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ யூபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதனால சீக்கிரமாக வந்துட்டு தமிழ்நாட்டுக்கும் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாவட்ட வாரியாக வந்து இது வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ரெகுலராக வந்து நம்ம வந்து போர்ட்டல் வந்து நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். மெரிட் லிஸ்ட் தான் வந்து இதில் வந்து கொடுப்பாங்க. நிறைய வீக்ஸ் வந்து இன்டர்வ இன்டர்வியூ வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னுமே வந்து தமிழ்நாட்டில் வந்து இன்டர்வியூ வந்து நடந்து முடிக்கலை. ஸோ அந்த காரணத்துக்காக தான் ரிசல்ட்டை வந்து இப்போ வெளியிடாமல் இருக்காங்க. ஆனால் அதுக்கான டேட் வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஜூன் இருக்குல்ல, ஜூன் மந்த் இப்போ நடந்துட்டுருக்கு. இதுக்கு வந்து ஜூன் கடைசி மாதம் வந்து ரிசல்ட் வந்து வர சான்சஸ் இருக்குது. இல்லைன்னா ஜூன் ஜூலை ஃபர்ஸ்ட் வீக்கில் வந்து ரிசல்ட் வந்து வரும் அப்படின்றத அஃபீஷியலாக நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது. ஸோ ரிசல்ட் எப்போ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எழுதின எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது உங்களோட ஜூன் மாதம் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க இல்லையா, ஸோ ஜூன் மாதம் வந்து மிடில் மிடில் இருந்து நீங்கள் வந்து செக் பண்ண பாருங்கள் அஃபீஷியல் வெப்சைட்ஸை.
நம்ம டெலிகிராம்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் ரிசல்ட் வந்து நம்ம இமிடியேட்டாக அப்டேட் பண்ணுவோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் கடைசியில் இல்லைனா ஜூலை ஃபஸ்ட்டில் வந்து ரிலீஸ் ஆகும். ரிலீஸ் பண்ணுறது மொத்தமாக வந்து ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. டிஸ்ட்ரிக்ட் வைஸாக போர்ட்டல் படி உங்களுக்கு வந்து ரிசல்ட்டை வந்து செக் பண்ணுவாங்க. ஒன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து இன்டர்வியூ கால் லெட்டர் வந்துருச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து லைக் சாரி நீங்கள் அப்பாயின்மெண்ட் லெட்டர் லைக் வந்து இன்டர்வியூ நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்ற லெட்டர் வந்துருச்சு அப்படின்னா உங்களோட ஜாயினிங் நோட்டீஸுமே கூடவே வந்துடும். ஸோ நோ நோட்டீஸ் வந்து எப்படி வந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்னா, அதுவுமே அஃபிஷியல் வெப்சைட்ஸில் வந்து மெரிட் லிஸ்ட் வந்து வெளியிடுவாங்க. நம்ம அந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ்க்கெல்லாம் மெரிட் லிஸ்ட் விட்டாங்களே, ஸோ அந்த மாதிரி டிஸ்ட்ரிக்ட்ஸ் வைஸாக எந்த மையத்துக்கு நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்க அதை வந்து போட்டு உங்களோட பேரோட உங்களோட ஐடி கொடுத்துருப்பாங்க, ஐசிடிஎஸ் இங்கே இருக்கிற ஐடி மாதிரி. ஸோ அந்த ஐடி போட்டு உங்களோட மார்க் எவ்வளோ, உங்களோட மார்க் வந்து ரிலேட் பண்ணி பார்ப்பாங்க. அப்புறமேட்டு நார்மலைஸ் பண்ண மார்க். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு மெரிட் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்படி வந்து டிஸ்ட்ரிக்ட்ஸ் வைஸாக ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒன்ஸ் இந்த ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் கிட்டத்தட்ட பத்து நாளுக்குள்ளேயே இம்மிடியேட்டாக வந்து உங்களுக்கு ஜாயினிங்குமே நீங்கள் வந்து சேர்ற மாதிரி இருக்கும். ஜாயினிங் நோட்டீஸுமே உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் கூட இல்லை ஸோ ரிசல்ட் வரதுக்கு. ஸோ ஒன்ஸ் ரிசல்ட் வந்துருச்சுன்னா இமிடியேட்டாக நீங்கள் வந்து ஜாபில் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒருவேளை இப்போ தான் நீங்கள் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு இன்டர்வியூ வந்து ஷெடியூல் பண்ணியிருக்காங்கன்னா பிளேலிஸ்ட்டில் வந்து எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து நம்ம வந்து இன்டர்வியூக்கு ரிலேட்டடாக போட்டிருக்கோம். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து நம்மளோட கொஷின்ஸ் வந்து கேட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரிப்பீட்டட் கொஷின்ஸ் எல்லாமே நம்ம எடுத்து போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கான முன்னுரிமை வந்து கொடுக்குறாங்க. யாருக்கெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இப்போது விடவா இருக்கீங்க, கணவரால் கைவிடப்பட்டவங்களா இருக்கீங்க, இல்லை நீங்கள் தமிழ் வழி கல்வி வந்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா இவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ப்ரையாரிட்டி வந்து கொடுக்குறாங்க. ஸோ நீங்களாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் இன்டர்வியூக்கு போகிறப்பே உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் வந்து கொண்டு போயிடணும். கண்டிப்பாக ex service mans, so eighth standard தான் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னாலும் நீங்கள் தமிழ் வழி கல்வியெல்லாம் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ப்ரையாரிட்டி வந்து கொடுக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வட்டம் பார்த்திங்கன்னா நிறைய அங்கன்வாடி மையமும் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. நிறைய பேருக்கு வந்து வேலைவாய்ப்பு வந்து கொடுக்கணுன்றதுக்காக இதெல்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் செலக்ட் ஆகுறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறவங்க நல்லா தெளிவாக இன்டர்வியூ கொஷின்ஸ்லாம் பார்த்துட்டு போய் அட்டன் பண்ணுங்கள். அடுத்து இன்டர்வியூ மார்க்ஸ் வந்து எப்படி வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க, இதுக்கு ஏதாவது Cut off Marks இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்களா? இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து மெரிட் லிஸ்ட் வந்து போடுறது வந்து Cut off Marks தான். அது தெளிவாகவே அவங்க வந்து சொல்லிட்டாங்க. நீங்கள் நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ்க்கு மேலே இருந்தாலே உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும், நீங்கள் வந்து செலக்ட் ஆயிருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கன்வாடியில் வந்து எப்படி வந்து மார்க் வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு மெரிட் லிஸ்ட் வந்து கட் ஆஃப் வந்து எடுப்பாங்க. ஆனால் அது போக நீங்கள் இன்டர்வியூவில் வந்து எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணீங்க அதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வந்து அந்த இதுக்கு பேஸ் பண்ணி கொடுப்பாங்க.
அப்புறம் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம ப்ரையாரிட்டி பேசிஸ் படி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு டுவெண்ட்டி மார்க்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுப்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து சில கொஷின்ஸ்லாம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டிருக்காங்க, அதில் என்னென்னு பார்க்கலாம். அடுத்து அங்கன்வாடியில் இருக்க அதே ஏரியாவான்னு கேட்டிருக்காங்க. அதாவது உங்கள் ஏரியாவும் அங்கன்வாடியில் நீங்கள் கொடுத்துருக்க அட்ரஸில் இருக்க மையமும் ஒரே தான் கேட்டிருக்காங்க. அடுத்து ஐசிடிஎஸோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. அடுத்து வீக்லி வந்து ஃபுட் மெனு என்னன்னு கேட்டிருக்காங்க. மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் என்னென்ன ஃபுட் மெனு அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஒரு நாளைக்கு எக்கு வந்து எத்தனை வந்து கொடுப்பாங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க. ப்ரெக்னென்சி உமன்ஸ்க்கு ஹெச்பி லெவல் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. ப்ரெக்னென்சி உமனுக்கு எவ்வளவு மாவு எத்தனை பேக்கெட் வந்து கொடுப்பாங்க, அதாவது எத்தனை மாதத்துக்கு எவ்வளோ மாவு பாக்கெட் வந்து கொடுப்பாங்க அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. ப்ரெக்னென்சி உமன் வந்து ஒன் டேக்கு எவ்வளவு மாவு வந்து சாப்பிடணும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளோ மாவு வந்து குடிக்கணும், லைக் வந்து ட்ரிங்க்ஸாகவும் குடிக்கலாம், இல்லைனா சாலிடாகவும் எடுத்துக்கலாம், எவ்வளோ வந்து கொடுக்கணுன்றதை கேட்டிருக்காங்க. ரெண்டு இயர்க்குள்ள பேபிக்கு ஒன் டேக்கு எவ்வளோ மாவு கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ மாவு கொடுக்கணும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. ரெண்டு வயசுக்குள்ள இருக்கிற பேபிக்கு வீட்டு பேபி வீட்டுக்கு எத்தனை எக்கு, அந்த எக்கை எப்படி கொடுக்குறாங்க அப்படின்றத, அதாவது ரெண்டு வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அங்கன்வாடியில இருந்து எக்கு வந்து கொடுக்குறாங்க, எத்தனை எக் வந்து கொடுக்குறாங்க, எப்படி போய் அவங்களுக்கு அந்த முட்டை வந்து சேருது அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. சத்து மாவு எவ்வளோ நாளைக்கு ஒரு முறை கொடுப்பாங்க, என்ன டேட்டில் கொடுப்பாங்க, இந்த மாதிரி எல்லாம் கேட்டிருக்காங்க சிஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உப்புல வந்து மினரல்ஸ் வந்து இருக்கு, அது என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க, எதுக்குன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சைல்ட் லைனுக்கு கால் பண்ணி என்ன மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ்லாம் பண்ணுவீங்க அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. இன்னொருத்தவங்களுக்கு என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா முதல்ல வந்து மொபைலில் வந்து ரெண்டு ஆப் வந்து டவுன்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்தது அவங்க சொல்கிற பிர பிரகாரி நம்ம எழுதணும், லைக் அவங்க சொல்கிற மாதிரி எழுதணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. செறிவூடப்பட்ட அரிசி என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. சமூக நலத்துறை அமைச்சர் யாருன்றதை கேட்டிருக்காங்க. ஊட்டச்சத்து குறைபாடு என்றால் என்னன்னு கேட்டிருக்காங்க. கல்வித்துறை அமைச்சர் யாருன்றதையும் கேட்டிருக்காங்க. குழந்தைகளின் வளர்ச்சி என்றால் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஆப் நேம் என்ன, அவங்க இன்ஸ்டால் பண்ண சொல்லிட்டு அந்த குழந்தைகளுக்கான ஆப் நேம் எல்லாம் என்ன அப்படின்றதையும் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து அடிக்கடி வந்து கேட்டிருக்காங்க. எல்லாமே ரிப்பீட்டட் கொஷின்ஸ் தான். முட்டை பற்றி, அமைச்சர்கள் பற்றி நான் கிட்டத்தட்ட நம்ம எல்லாமே வந்து வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். இனிமேல் தான் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறீங்கன்னா எல்லாத்தையுமே நீங்கள் வந்து நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.